Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கலிங்கியம் ஊராட்சியில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் நேரில் ஆய்வு செய்தார். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கலிங்கியம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய அலுவலக கட்டிடம் மற்றும் நாகர்பாளையம் பகுதியில் புதிய கான்கிரீட் சாலை அமைப்பது உள்ளிட்ட பணிகளை நேரில் ஆய்வு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோபி ஒன்றிய ஊராட்சி குழு தலைவர் மௌதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோபி சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கலிங்கியம் ஊராட்சி பகுதியில் நடந்து வரும் வளர்ச்சிப் பணிகளை நேரில் ஆய்வு செய்த பின் நாகர்பாளையம் பகுதியில் புதிய கான்கிரீட் சாலை அமைக்கும் திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலிங்கியம் ஊராட்சி மன்ற தலைவர் கோகிலா அருள் ராமச்சந்திரன் மற்றும் ஒன்றிய செயலாளர் குறிஞ்சிநாதன், கோபி நகர செயலாளர் பிரான்யோ கணேஷ், ஒன்றிய குழு உறுப்பினர் அனுராதா உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.